கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய உச்சமும் புத பகவானுடைய பெயர்ச்சியுமாக சேர்ந்து என்ன பலன்களை தரப்போகிறது? செவ்வாய் பகவான் எங்கே போயிடுறாரு? நீங்கள் தென்னை மரங்களை தேடி தேடி வாங்குவீர்கள், பண்ணையாராக போகிறீர்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் நார்மலாக நான் சாதாரணமாக இருந்தேன் சார், 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஒரு வீடு வாங்கலாம்னு நினச்சேன், திடீர்னு பிஸ்னஸ் வந்து நல்லா போனாங்க. இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒன்று சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் செலவு பண்ணணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, சாதாரணமாக கம்பெனி ஆரம்பிங்க, சாதாரணமாக ஆஃபீஸ் ஆரம்பிங்க, அந்த ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு லாபம். கும்பராசிக்காரர்கள் தொழிலை டெவலப் பண்ண போகிறீங்க. நான் ஒரு கார் வாங்கலான்னு இருக்கேன், ஒரு டாடா இண்டிகா வாங்கலான்னு இருக்கேன், ஒரு ஷிஃப்ட் வாங்கலான்னு இருக்கேன், நான் வெளியே போகும்போது இதை மாதிரி ட்ராவல்ஸ் ஓட்டலான்னு இருக்கேன், போகிறோம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய உச்சமும் புத பகவானுடைய பெயர்ச்சியுமாக சேர்ந்து என்ன பலன்களை தரப்போகிறது? செவ்வாய் பகவான் எங்கே போயிடுறாரு? மகரத்துக்கு வராரு. புதனு மகரத்துக்கு வராரு. அப்போ மகரத்துக்கு வந்த இவங்க ரெண்டு பேருடைய பலன்கள் என்ன? மகரம் உங்களுக்கு 12ஆம் வீடு. 12ஆம் இடத்திலே 3 10 குடையவன் வருவது ஒன்றும் பெரிய விசேஷம்லாம் ஒன்றும் கிடையாது. 3 10 குடையவன் 12ஆம் இடத்திலே உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, தொழிலில் தேவையற்ற விரயங்கள் என்பவை ஏற்படும். 5 குடையவன் 12ஆம் இடத்தில் வரும்பொழுது புத்திர பிராப்தியில் பிரச்சனை வரும். ஆனால் அந்த 5 குடையை இதே இவர்தான் புத பகவான் தான் 8 குடையவராகவும் இருக்கிறார். 8 குடையவன் குட்டிச்சவராக்குவான் என்பது விதி. அந்த 8 குடைய புத பகவான் 12ஆம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. கும்பராசிக்காரர்கள டாக்டருங்க யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். கும்பராசிக்காரர்களில் டாக்டர்ஸ், மருத்துவர்கள் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்து இது ஃபிசியோதெரபிஸ்ட் மாதிரிலாம் பண்ணுவீங்க, அவர்களுக்கெல்லாம் கூட ரொம்ப பொன்னான நேரம். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான நேரம் என்னவென்றால், எட்டுக்குடைய அந்த புத பகவான் 12ஆம் இடத்தில் மறையும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய சொத்துக்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் தென்னை மரங்களை தேடி தேடி வாங்குவீர்கள், பண்ணையாராக போகிறீர்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் நார்மலாக நான் சாதாரணமாக இருந்தேன் சார், 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஒரு வீடு வாங்கலாம்னு நினச்சேன், திடீர்னு பிஸ்னஸ் வந்து நல்லா போனோன்னே பிஸ்னஸில் இறங்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய இடம் வாங்கிட்டேன். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த 3 10 கூடிய 12ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். பிஸ்னஸ்க்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். பிஸ்னஸ்க்கு தேவையில்லாததை வாங்காதீங்க. நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு கார் இருக்குது, நீங்கள் வாங்குறீங்க, அந்த காரினுடைய விலை என்ன? காருடைய விலை 10 லட்சம்.
அந்த கார் வந்து அந்த ஷோரூமில் இருக்கும்போது 10 லட்சம், ஷோரூம் விட்டு வெளியே வந்தோடனே அதோட மதிப்பு என்ன? 9,50,000. ஒரு 2 நாள் கழிச்சு அதோட மதிப்பு என்ன? 9 லட்சம். அவ்வளோதான். அப்போது what is depreciation, what is appreciation அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் ஜாபுக்கு உங்கள் பிஸ்னஸ்க்கு எது எதெல்லாம் வந்து டிப்ரிசியேஷனோ அதை தொடாதீங்க, எது எதெல்லாம் அப்ரிசியேஷனோ அதை தொடுங்க. உங்கள் பிஸ்னஸ்க்கு இது இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு சேல் ஆகும், என்னுடைய தொழிலில் இது எப்பயுமே இருக்கிறது எனக்கு நல்லது தான் என்று நினைப்பவை எல்லாம் உங்களுடைய அசட்ஸ். எது எதெல்லாம் உங்களுக்கு செலவு வைக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு வீண் விரயம். அவ்வளோதான், சிம்பிள் லாஜிக் தான். ஸோ அப்போ 3 10 கூடிய 12ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது சும்மாவே உங்களுக்கு ஒரு கிறுக்கு வரும். இந்த கம்பெனியை டெவலப் பண்ண போகிறேன், என் ஆஃபீஸை வேறு லெவல் பண்ண போகிறேன், நான் இது பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன் போன்ற எண்ணங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஆஃபீஸை இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒன்று சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் செலவு பண்ணணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, சாதாரணமாக கம்பெனி ஆரம்பிங்க, சாதாரணமாக ஆஃபீஸ் ஆரம்பிங்க, அந்த ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கட்டும், அந்த லாபத்தை வச்சு ஒரு 2 ஃபேன் போட்டு விடுங்க, 2 சேர் வாங்கி போடுங்க, ஒரு 2 சேர் வாங்கி போடுங்க, 2 ஃபேன் வாங்கி போடுங்க. இது பேர் தான் நியாயமான கரெக்டான லேட்டண்ட்டான முன்னேற்றம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, 3 10 கூடிய 12 10ஆம் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சில இளைஞர்கள்லாம் நான் பார்க்குறேன், ஓப்பனிங் இறங்கும் போதே தனனனனனா தனன்னனனனனனா அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அப்படி ஒரு மாஸ்க் காட்டுறேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு சாதாரண ஒரு கட்டிங் பண்ணுற கடை, இந்த கடை ஒரு நான் பார்த்தேன் சமீபத்தில் ஒரு கடை பார்த்தீங்கன்னா உள்ள சிங்கப்பூர் ஸ்டாண்டர்டில் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிற சேர்ஸ் என்ன, அதுக்குள்ளே இருக்கிற லைட்டிங்ஸ் என்ன, கிட்டத்தட்ட எவ்வளோப்பா அதுக்கு செலவு பண்ணீங்கன்னு கேட்டால் 25 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்க, நான் செலவு பண்ணுறதை பற்றி தப்பு சொல்லலை. லாபம் வர வர அந்த லாபத்தை வைத்து செலவு செய்பவன் புத்திசாலி. 3 10 கூடிய 12ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது லாபம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஓப்பனிங்கே ஒரு யானையை கூட்டிகிட்டு வரணும்னு எந்த அவசியமும் இல்லை. இவ்வளோ பெரிய அப்போ பிராண்டான ஆட்கள் இவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா அவங்க பிராண்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அவங்கள போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் பிராண்ட் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி அவங்க செலவு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம எடுத்த உடனே அவனை மாதிரி ஆகிறதுக்கு செலவு பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். 3 10 கூடியவர் 12ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது நீங்கள் தொழிலை ரொம்ப லவ் பண்ணுற காரணத்தினால தொழிலுக்காக நிறையா செலவு பண்ணுறீங்க. ஆனால் போட்ட பணத்தை எடுக்க முடியுமான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். இந்த 25 லட்ச ரூபாய் இன்றைக்கி அவர் செலவு பண்ணிட்டார். மிஞ்சி போனால் ஒரு சிகை அலங்காரம், ஒரு முக அலங்காரம் பண்ணால் அவருக்கு ஒரு 200 ரூபாய் கிடைக்கும். 200 200 ரூபாயாக சேமித்து அவர் என்னைக்கு 25 லட்ச ரூபாய் கட்ட போகிறாருன்னு தெரில. திருப்பி ரீஃபண்டிங், அதாவது கையை விட்டு போன காசு திரும்ப கிடைக்கிறத யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு இது போன்ற தவறுகள் செய்ய உங்களுக்கு தோணவே தோணாது.
ஸோ கும்பராசிக்காரர்கள் தொழிலை டெவலப் பண்ண போகிறீங்க. நான் ஒரு கார் வாங்கலான் இருக்கேன், ஒரு டாடா இண்டிகா வாங்கலான் இருக்கேன், ஒரு ஷிஃப்ட் வாங்கலான் இருக்கேன், நான் வெளியே போகும்போது இதை மாதிரி ட்ராவல்ஸ் ஓட்டலான் இருக்கேன், போகிறோம். சில பேர் என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்ட செலவுக்கு காசே இல்லை, டவுன் பேமெண்ட்டே இல்லைனாலும் எங்கேயாவது கொண்டு போய் கடன் வாங்கிட்டு வந்தாவது ஒரு மிகப்பெரிய 10 சீட்டர் கார் வாங்குகிறோம். வாங்கிட்டு புக்கிங்கே இல்லாமல் உட்காந்துருக்கோம். பிரச்சனை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கார் வாங்குறது நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு தான். நீங்கள் கார் வாங்குறது வச்சு வேடிக்கை பார்க்க இல்லை. ஸோ கும்பராசிக்காரர்கள் 3 10 கூடிய 12ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது தேவையில்லாத செலவுகளை காருக்குள்ளே செய்ய சொல்லுவோம், பிஸ்னஸ் இடத்துல செய்ய சொல்லுவோம், தேவையில்லாத பிஸ்னஸ் எல்லாம் பண்ண சொல்லுவோம். அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். 10 கூடிய தொழில்காரகனாகப்பட்ட இந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது பிஸ்னஸ்க்கு தேவையானதை வாங்குங்க, தேவையில்லாததை வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா உங்கள் டைம் வேஸ்ட்டு. சமீபத்தில் ஒரு கடை பார்க்குறேன், ரெஸ்டாரண்ட் கடை, சாப்பாட்டு கடை. அது முன்னாடி ஒரு ஃபோன் மாதிரி இவ்வளோ பெரிய இவ்வளோ பெருசு அது வாசலில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட அது வந்து எவ்வளோ 2 லட்சமோ என்னமோவா. அது அப்படி தன்னா அதில் மெனுவெல்லாம் அது காட்டும். அதுக்கு எதுக்கிட்ட அவ்வளோ பெருசு? ஒரு பெரிய ஒரு டப்பா கட்டி அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு எழுதி போட்டு ஒரு டியூப் லைட்டு போட்டாலே போதுமே, பார்த்துட்டு போகிறான். அதுக்கு அந்த கம்ப்யூட்டரில் தான் பார்க்கணுமா? நம்ம என்ன பண்ணுறோன்னா இதெல்லாம் தான் தேவையில்லாத செலவு. கேட்டால் பிராண்டிங்பாங்க, அது பேர் பிராண்டிங் இல்லை, தண்ட செலவு. 3 10 கூடிய ஒரு 12ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தண்ட செலவுகள் வரும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, 8 கூடிய புத பகவான் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது சொத்து வாங்கக்கூடிய யோகம் வருகிறது. கும்பராசிக்காரர்கள் பணத்தை இந்த பிஸ்னஸில் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக அந்த காசை கோல்டாவோ அந்த காசை நீங்கள் லேண்டாவோ வாங்கினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆக கும்பராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க, சொத்து வாங்க போகிறீங்க. தயவு செய்து யார் சொன்னாங்கிறதுக்காகவும் நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு செலவு பண்ணாதீங்க, தேவையில்லாத வேலை. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.